Building doctor crack stop mesh என்பது கட்டிடங்களின் இணைப்புகளில் வரும் விரிசல்களை தடுப்பதற்கு பயன்படும் கிளாஸ் ஃபைபர் அடிப்படையிலான ப்ராடக்ட் ஆகும். Building doctor crack stop ஃபைபரின் சிறப்பம்சங்கள்: ஃபிக்ஸ் செய்வது எளிதானது, செலவை குறைக்கும், ஸ்கில்ட் வேலையாட்கள் தேவையில்லை, துருப்பிடிக்காது, டியூரபிலிட்டியை அதிகரிக்கும். Building doctor crack stop மெஷ்ஷை பீம், காலம், ஸ்லாப் போன்ற RCC பகுதிகளும் கட்டு வேலையும் இணையக்கூடிய இடங்களில் வரும் விரிசல்களை தடுக்கவும், சுவர்களில் கன்ஷீல்டு செய்யப்பட்ட எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் லைன்களில் விரிசல்கள் வராமல் தடுக்கவும் பயன்படுகிறது. பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். கான்கிரீட் மற்றும் கட்டுவேலைகள் இணையக்கூடிய இடங்களில் அல்லது இணைப்புகளில் வரும் விரிசல்களில் building doctor crack stop மெஷ்ஷை மையமாக பொருத்த வேண்டும். Building doctor crack stop mesh ஆனது சாதாரண சிமெண்ட் கலவையின் மீது ஒட்டக்கூடியது. Building doctor crack stop மெஷ்ஷை பயன்படுத்தி அதன் மீது பூச்சு பூசும் போது அவை விரிசல்கள் வராமல் தடுக்கிறது. Building doctor crack stop மெஷ்ஷை பயன்படுத்தும் போது சிக்கன் மெஷ்ஷில் ஆணி அடிப்பது போன்றவை தேவைப்படாது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.